சங்கே முழங்கு.
தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழென்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தரணிக்கு முதல் மொழி தமிழ். அவள் தொடர்ந்து வந்த மொழிகளுக்கெல்லாம் தாய். தமிழரின் பண்பாடு தமிழ். அது யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று உரைக்கும். தமிழரின் கல்வி தமிழ். அது கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்றுரைக்கும். தமிழரின் சமூகம் தமிழ். அது எவ்வழி நல்லை ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று உரைக்கும். தமிழரின் நாகரிகம் தமிழ். அது பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நனி நாகரிகர் என்றுரைக்கும். தமிழரின் நாடு தமிழ். அது வடாது பனிபடு நெடுவரை வடக்கும் தெனாது உருகெழு குமரியின் தெற்கும் என்று உரைக்கும். தமிழரின் உறவு தமிழ். அது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று உரைக்கும். தமிழரின் வேதம் தமிழ். அது தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று உரைக்கும். தமிழரின் வேகம் தமிழ். அது வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்று உரைக்கும். தமிழரின் விவேகம் தமிழ். அது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று உரைக்கும். தமிழரின் வாழ்வியல் தமிழ். அது மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவிலை என்று உரைக்கும். தமிழரின் வரலாறு தமிழ். அது கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி என்று உரைக்கும். தமிழரின் வீரம் தமிழ். அது நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்று உரைக்கும். தமிழரின் காதல் தமிழ். அது கைக்கிளை முதலா பெருந்திணை இருவாய் முற்படக் கிளந்த எழுதிணை என்ப என்றுரைக்கும். தமிழரின் ஆழம் தமிழ். அது கங்கையைப் போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம் என்று உரைக்கும். தமிழரின் அழகு தமிழ். அது நோக்குபவனது நோக்கல் தன்மைத்து என்று உரைக்கும். தமிழரின் அறம் தமிழ். அது மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் என்று உரைக்கும். தமிழரின் ஈகை தமிழ். அது அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆலயம் பதினாயிரம் நாட்டல் பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கியொளிர நிறுத்தல் அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று உரைக்கும்.
தமிழரின் இறைவனும் தமிழ். அது தென் பொதிகையிலே பிறந்து தென் மதுரையிலே தவழ்ந்து தேன் மதுரமெனப் பரவி தென்றலென வந்த தமிழாலே தன்னை செய்யென்று சொன்னவன் செந்தழல் மேனிச் சிவபெருமான் திரிபுரம் எரித்த விரிசடைக் கடவுள் என்றால் சொல்லவும் கூடுமோ தமிழின் சிறப்பு?
வெல்க தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ்க் கல்லூரி மணி விழா மாநாடு. மூன்று நாள் மாநாடு இரண்டாயிரத்து பதிமூன்று சூலை பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் நடைபெறுகிறது. மாநாட்டின் நோக்கங்கள்: எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்னும் அரசின் கொள்கைகளுக்கு ஏற்றமளித்தல். இல்லங்களில் நடைபெறும் வாழ்வியல் சடங்குகளான திருமணம், மகப்பேறு, மணிவிழா, காதணி விழா, நீத்தார் கடன் முதலிய சடங்குகள் தமிழில் நடத்தப்பெற வேண்டும். அரசு அலுவலகங்களில் நடைமுறை கடிதங்கள் தமிழில் இருத்தல் வேண்டும் என்ற அரசாணை இருப்பினும் முழுமையாக பின்பற்றப்படாத நிலையை மாற்றுதல். வணிக தொழில் நிறுவனங்களில் பெயர் பலகைகளை தமிழில் அமைக்க குழுக்களை உண்டாக்குதல், வலியுறுத்தல், வழிகாட்டல், செயல்படுத்துதல், பெயர் பலகை அமைப்பில் தேவையான உதவிகளை செய்தல். தமிழக இசையரங்குகளில் தமிழிசையே முழங்கச் செய்தல். தமிழ் மொழியை உயர்த்துவதே நமது நோக்கம். பிற மொழியை இழிவுபடுத்துவது நம் நோக்கம் அன்று. தமிழக கோயில்களில் தமிழ் வழிபாடு என்பதே நம் கொள்கை. குருமகா சன்னிதானங்கள், தமிழ் அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், ஆர்வலர்கள், ஆற்றல் மிகு இளைஞர்கள் கலந்து கொள்வதற்காக இம்மாநாடு அமைகிறது. மேலும் தமிழ் வாழ்விலும் தமிழக மேம்பாட்டிலும் அக்கறையுடைய அனைத்து தரப்பினரும் கூடி ஆலோசிக்க உள்ளனர். தமிழுக்கு ஏற்றம் தரும் இம்மாநாட்டில் தாங்கள் கலந்து கொள்வதோடு பெருந்திரளானவர்களையும் பங்கேற்கச் செய்ய வேண்டும். தங்கள் துணையையும் வழிகாட்டுதல்களையும் வழங்க வேண்டும். எதிர்கால தலைமுறை தமிழை பேசவும் எழுதவும் துய்க்கவும் வேண்டி அவர்களை தமிழ் வழி கல்வியில் படிப்பிக்க பெற்றோரை வலியுறுத்துவோம்.
நல்லாசி Perur Aadheenam சீர்வளர்சீர் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்கள். மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்கள் தவத்திரு மருதாச்சல அடிகள், Perur Aadheenam இளையபட்டம், தவத்திரு குமரகுருபர அடிகள், சிரவையாதீனம், புலவர் கா ச அப்பாவு மாநாட்டுச் செயலர். தொடர்புக்கு தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ் கல்லூரி, பேரூர், kovai. தமிழ் வளர்ச்சியில் இணைந்து செயல்பட அனைவரும் வாரீர், ஆதரவு தாரீர்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு பொங்கு தமிழர்கள் இன்னல் விளைந்தார். சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு.